Annalakshmi Kitchen ஒரு குயிக்காக எப்படி கத்திரிக்காய் பொரியல் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் டிஷ் பண்ணுறதுக்கு நான் கத்திரிக்காவை கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், தேவையான உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மேரினேட் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். இப்போ மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயோட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டாச்சு. தாளிப்புக்கு கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம், கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். வெடிச்சு வர நேரத்தில் பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே நம்ம இந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சலசலன்னு வந்துட்டு பாருங்கள். குயிக்காக நீங்கள் பண்ணிடலாம். லஞ்சுக்கு பேக் பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், குயிக்காக பண்ணிடலாம். நல்லா நான் இன்றைக்கி ஒரு சாம்பார் சாதத்துக்கு தான் இது பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.